ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Chettiar kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேரட் வடை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். கேரட் வடையை ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாங்க, இல்லை லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க இப்போ வடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வடை செய்கிறதுக்கு கால் கப் துவரம்பருப்பும் கால் கப் கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பருப்புமே ஈக்குவலாக எடுத்துக்கும் போது வடை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. வடை கூடுதலாக வேணும்னா நீங்கள் பருப்பு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டு மணி நேரம் போல் ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான கேரட் வெங்காயம்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே ரெண்டு கேரட்டும் சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை துருவி எடுத்துக்கலாம். பருப்பு அதிகமாக சேர்த்தா வெங்காயமும் கேரட்டும் அதிகமாக சேர்த்துக்குங்க. கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால தோல் சீவாமல் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தாங்க இந்த வடை டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயமே சேர்த்துக்குங்க. ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு எடுத்துட்டேங்க. மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகா நாலு சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணுமா கூடுதலாக ஒன்று சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்க பருப்பை அதோட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்தாச்சு. வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். அதோட நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பருப்பு அரைக்கும்போது ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாயிட்டால் வடை நல்லா இருக்காது. இந்த பதத்துக்கு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஒருவேளை தண்ணி கூடுதலாகிடுச்சுன்னா கொஞ்சமாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வடையாக தட்டி பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சூடாக வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு வடையை தட்டி பொரித்து எடுத்துக்கலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியில் வெந்துருங்க, உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு வடையை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பருப்புமே ஈக்குவலாக சேர்த்து செய்கிறதுனால வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலைப்பருப்பு வடைக்கு நல்லா மொறுமொறுப்பு கொடுக்குங்க. துவரம் பருப்பு வடை நல்லா சாஃப்டாக வரும். அதனால் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது வடை டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே கேரட் பொரியல், சாம்பார் அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கேரட் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். Thank you.